வளரணும், ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் நாமளும் அதில் வீட்டை கட்டிக்கணும், நல்ல வழிபாதையாக இருக்கணும், பக்கத்துலேயே டெவலப்மெண்ட் ஏரியாவாக இருக்கணும். இப்படி பல கணக்குகளை போட்டு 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 தேடி பார்த்து ரியல் எஸ்டேட்டில் இடம் தேடிட்டு இருக்கிறீங்களா? கரெக்டான வீடியோ. நாம் நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து பள்ளிக்கூடம். நீங்கள் நம்ப மாட்டேன்னு தெரியும். இங்கே பாருங்கள், பையன் நம்ம ஸ்கூலோட வண்டியை ஃபுல்லாக அங்கே தான் பார்க் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் வேல்ஸ் வித்யாலயா. வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூலுக்கு நான் சொல்லி விளம்பரம் தேட தேவையில்லை, ஊரில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க அதிகமான நபர்கள் டாக்டர்ஸ் ஆகிட்டே இருக்காங்க. இயர்லி ஒவ்வொரு வருஷமும் அதிகமான டாக்டர்ஸ் எந்த ஸ்கூல்லேருந்து ஃபில் ஆகுறாங்கன்னா வேல்ஸ் வித்யாலயா. எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஃபில் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஃபேமஸான ஸ்கூல் காம்பவுண்டு தான், சரிங்களா? அது வழியே தான் உள்ளே வர்றோம். ஸ்கூலோட ப வண்டியை இங்கே தான் பார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை பார்த்தீங்கன்னா இதுதான். முப்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு நாற்பதா ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. சிம்பிளாக நீட்டாக இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த வீட்டு மனை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. முப்பது அடி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பள்ளிக்கூடத்து பக்கத்தில், ஒரு ஃபேமஸான ஸ்கூல் பக்கத்தில், டிடிசிபி லேஅவுட்டில் சேலுக்கும் வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் நீங்கள் விரும்பினாலும் வீடும் கட்டிக்கலாம். நல்ல கிரவுண்ட் வாட்டர் ஏரியாவில் ரோட்லேருந்து பக்கத்தில் தான் எட்டி பார்த்தா ஸ்கூலு, இவ்வளோ பக்கத்தில் கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்த பற்றின மேற்படி தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் தெரிஞ்சுக்க நினைக்கிற நண்பர்கள் ப்ரைஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டேரெக்டாக உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன்.